ஒரு நொடி கற்பனை செய்யுங்கள். கையில் போனுடன் சமூக ஊடகங்களை திறக்கிறீர்கள். ஏதோ ஒரு வீடியோ உங்களை கட்டி போடுகிறது. அடடா, என்ன ஒரு அழகான பதிவு, என்ன ஒரு சிந்தனை, இவரை உடனே ஃபாலோ செய்ய வேண்டும் என்று மனம் சிலாகிக்கிறது. நீங்கள் லைக் செய்கிறீர்கள், கமெண்ட் செய்கிறீர்கள், அவரை உண்மையான படைப்பாளி என்று நம்பி பின்தொடர்கிறீர்கள். ஆனால் ஒரு அதிர்ச்சி தகவல், நீங்கள் ரசித்து பின்தொடர்ந்த அந்த கணக்கு ஒரு AI பொம்மையாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? இப்போது நடப்பது அதுதான். உங்களை சிந்திக்க வைக்கும், சிரிக்க வைக்கும், லைக் போட வைக்கும் 50க்கும் மேற்பட்ட கணக்குகள் சீன AI தொழில்நுட்பத்தால் 24 மணி நேரமும் இடைவிடாமல் இயங்கும் நிழல் முகவர்கள். இவை கற்பனை செய்ய முடியாத வேகத்தில் உள்ளடக்கத்தை குவித்து உங்களைப் போன்ற அசல் ரசிகர்களை டிஜிட்டல் பொறிக்குள் தள்ளுகின்றன. AI நிபுணர் டேமியன் பிளேயர் வெளிப்படுத்திய இந்த ரகசியம் இனி சமூக ஊடகத்தில் எது உண்மை எது போலி என்ற அடிப்படை நம்பிக்கையையே குலைத்துள்ளது. டேமியன் பிளேயர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட வீடியோவில் காட்டப்பட்டுள்ளது வெறுமனே தொழிற்சாலை அல்ல, அது உங்கள் கவனத்தையும் லைக்குகளையும் திருடும் மாபெரும் டிஜிட்டல் இயந்திரம். ஆயிரக்கணக்கான ஸ்மார்ட் போன்கள் மனிதர்கள் தலையிடாமல் AI மென்பொருளின் கட்டுப்பாடில் இயங்குகின்றன. இங்கு நடப்பது என்ன தெரியுமா? நீங்கள் டிக்டாக் அல்லது இன்ஸ்டாகிராமில் அதிகமாக பார்க்கும் சில வீடியோக்கள் மனித உழைப்பால் உருவானவை அல்ல. இந்த AI முகவர்கள் கட்டளையிடப்பட்ட உள்ளடக்கங்களை வெள்ளம் போல் ஏவிவிட்டு நிமிடங்களுக்குள் உச்சத்துக்குள் கொண்டு வருகின்றன. உள்ளடக்கத்தின் உணர்ச்சிபூர்வமான தரம் இங்கு முக்கியமில்லை. உங்களை ஏமாற்றி அதில் முதலீடு செய்யும் வேகமே இங்கு போட்டி. இதன் மூலம் உண்மையான படைப்பாளிகள் எவ்வளவுதான் தரமான உள்ளடக்கத்தை உருவாக்கினாலும் அது இந்த AI வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறது. சீன AI முகவர்களின் இடைவிடாத ஆதிக்கம் குறித்த டேமியன் பிளேயரின் எச்சரிக்கை ஒவ்வொரு படைப்பாளிக்கும் விடுக்கப்பட்ட நேரடியான சவால். சீன AI முகவர்கள் 50க்கும் மேற்பட்ட கணக்குகளை தானியங்கிகளாக இயக்குகின்றன. அவை 7 நாட்களும் 24 மணித்தியாலங்களும் இயங்குகின்றன. இந்த உற்பத்தி வேகத்தில் உங்களால் ஒரு நாளும் தனிப்பட்ட முறையில் போட்டியிட முடியாது. அவர்கள் உங்கள் தொழிலின் எதிரிகள். டிஜிட்டல் உலகில் உயிர் பிழைக்க AIயின் யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு அதனுடன் இணைந்து செயற்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். AI உள்ளடக்கத்தின் அபரிதமான வெள்ளத்தில் உண்மையான தரமான உள்ளடக்கங்கள் மறைக்கப்படுகின்றன. இந்த AI ஆதிக்கம் ஒரு பயங்கரமான சவாலாக தோன்றினாலும் டேமியன் பிளேயர் நம்பிக்கையூட்டும் ஓர் உண்மையை முன்வைத்தார்.
AI அசுர வேகத்தில் போலி உணர்ச்சிகளையும் நகல் உள்ளடக்கங்களையும் உருவாக்கலாம். ஆனால் மனிதனின் தனிப்பட்ட உணர்வு, வலி நிறைந்த அனுபவம், ஆழமான நுண்ணறிவு மற்றும் நம்பகரமான ஆளுமை ஆகியவற்றால் மட்டுமே சமூக ஊடகங்களின் காட்டில் நிலைத்து நிற்க முடியும். சமூக ஊடக உலகில் AI ரோபோக்களின் ஆதிக்கம் என்பது உங்களை தேடி வந்திருக்கும் ஒரு சவால் அல்ல. இது உங்களுடைய படைப்பாற்றல் உயிர் பிழைப்புக்கான இறுதி போராட்டம். உங்கள் சமூக ஊடக உத்தியை மறுசீரமைக்க வேண்டிய நேரம் இது. AIயை உங்கள் அடிமையாக்குங்கள் அல்லது அதனுடைய வேட்டைக்கு இரையாவீர்கள். இறுதி முடிவு உங்கள் கைகளில் என்கிறார்கள் AI நிபுணர்கள். மனிதனுக்கும் இயந்திரத்துக்கும் இடையில் காணப்படும் வேறுபாடு என்னவென்றால் படைப்பாக்கத்திறன் ஆகும். இந்த படைப்பாக்கத்திறன் இயந்திரங்கள் மூலமும் சாத்தியப்படுமானால் அதுவே செயற்கை நுண்ணறிவு என அழைக்கப்படுகிறது. கணனி அறிவியலின் பரந்த கிளையாக செயற்கை நுண்ணறிவு காணப்படுகிறது. தேவைப்படும் பணிகளை செய்யும் திறன் கொண்ட இயந்திரங்களை உருவாக்க செயற்கை நுண்ணறிவின் பங்கு பெருமளவில் தேவைப்படுகிறது. இச்செயற்கை நுண்ணறிவு திட்டமிடல், சிந்தித்தல், எண்ணங்களை கற்றுக்கொள்ளுதல் என பல்வேறு நுண்ணறிவு திறன்களை உள்ளடக்கியுள்ளது. நுண்ணறிவு பயன்பாடுகளில் மேம்பட்ட வலை தேடுபொறிகள், எகா கூகுள் தேடல், பரிந்துரை அமைப்புகள், யூடியூப், அமேசான், நெட்ஃபிளிக்ஸ், மனித பேச்சை புரிந்து கொள்வது, சிரி, அலெக்சா போன்றவை, தன்னோட்ட சீருந்துகள், எகா வெமோ குழுமம், பொது அறிவுத்திறன் உருவாக்கம் ஆக்கக்கருவிகள், அரட்டை GPT, செயற்கை அறிதிறன் கலை, உயர்நிலை ஆட்ட நுட்ப விளையாட்டுகளில் போட்டியிடுதல், சதுரங்கம் கோ போன்றவை உள்ளடங்கும். செயற்கை நுண்ணறிவு 1956ஆம் ஆண்டில் ஒரு கல்வித்துறையாக டார்ட்மவுத் பணிப்பட்டறையில் நிறுவப்பட்டது. இந்த துறை பலவிதமாக நம்பிக்கை சுழற்சிகளை சந்தித்ததோடு அதைத் தொடர்ந்து ஏமாற்றமும் நிதி இழப்பும் கூட அடைய நேர்ந்தது. ஆனால் 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆழமான கற்றல் முந்தைய அனைத்து செயற்கை அறிதிறன் நுட்பங்களையும் மிஞ்சிய போது நிதி வளத்தோடு ஆர்வமும் குவிந்தது. செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சியின் பல்வேறு துணைத்துறைகளையும் குறிப்பிட்ட குறிக்கோள்களையும் குறிப்பிட்ட கருவிகளின் பயன்பாட்டையும் மையமாக கொண்டுள்ளன. செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சியின் மரபான குறிக்கோள்களாவன பகுத்தறிவு, அறிவு உருவாக்கப்படுதல், திட்டமிடல், கற்றல், இயற்கை என்பன அடங்கும். இந்த சிக்கல்களை தீர்க்க செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சியாளர்கள் தேடல், கணித உகப்பாக்கம், முறைமையான தருக்கம், செயற்கை நரம்பியல், வலைப்பின்னல் ஆகிய சிக்கல் தீர்வு முறைகளையும் புள்ளியியல், நிகழ்தகவு, பொருளியல் சார்ந்த முறைகளையும் தழுவி ஒருங்கிணைத்தனர். செயற்கை நுண்ணறிவின் தீமைகள்: வேலை இழப்பு, தனியுரிமை மீறல், சார்பு நிலை, அதிக செலவு, தவறான பயன்பாடு மற்றும் படைப்பாற்றல் குறைவு போன்றவற்றை உள்ளடக்கும். இது மனித கட்டுப்பாடை மீறி செயல்படவும் ஆழமான உளவியல் பாதிப்புகளை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது. செயற்கை நுண்ணறிவின் தீமைகள்: வேலை இழப்பு. ரோபோக்கள் மற்றும் AI அமைப்புகள் மனிதர்களின் பல வேலைகளை பறித்துவிடும். தரவு தனியுரிமை. அதிகளவிலான தனிப்பட்ட தரவுகள் சேகரிக்கப்பட்டு தவறாக பயன்படுத்தப்படலாம். சார்பு நிலை. AI அல்காரிதம்களில் உள்ள தரவுகள் காரணமாக இன, பாலின அல்லது சமூக ரீதியான சார்பு நிலைகள் ஏற்படலாம். தவறான பயன்பாடு. பயங்கரவாத அமைப்புகள் ஏஐயை உயிர் சேதம் ஏற்படுத்த பயன்படுத்தக்கூடும். அதிக செலவு. AI தொழில்நுட்பங்களை உருவாக்குதல் மற்றும் பராமரித்தல் அதிக செலவாகும். உணர்ச்சியின்மை. ஏஐக்கு மனித உணர்ச்சிகள், படைப்பாற்றல் கிடையாது. கட்டுப்பாடற்ற தன்மை. AI மனித கட்டளைகளை மீறி செயற்பட வாய்ப்புள்ளது. செயற்கை நுண்ணறிவு AI மனித வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் நன்மைகளையும் வழங்குகிறது. அதன் முக்கிய நன்மைகள் வருமாறு: திறன் மற்றும் வேகம். மனிதர்களால் பல மணி நேரம் செய்ய வேண்டிய வேலைகளை AI ஒரு சில நொடிகளில் துல்லியமாக செய்து முடிக்கும். பிழையற்ற செயல்பாடு. மனிதர்கள் செய்யும் சோர்வு அல்லது கவனக்குறைவு சார்ந்த பிழைகளை AI தவிர்க்கிறது. இது தரவுகளை கையாளுவதில் அதிக துல்லியத்தை தருகிறது. மனிதர்களைப் போலன்றி AI கருவிகள் ஓய்வின்றி வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் இயங்கக்கூடியவை. மருத்துவ முன்னேற்றம். நோய்களை முன்கூட்டியே கண்டறியவும் எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேன் அறிக்கைகளை துல்லியமாக ஆய்வு செய்யவும் AI மருத்துவர்களுக்கு உதவுகிறது. ஆபத்தான பணிகளில் உதவி. சுரங்கப் பணிகள், வெடிகுண்டு அகற்றுதல் அல்லது விண்வெளி ஆராய்ச்சி போன்ற மனிதர்களுக்கு ஆபத்தான இடங்களில் AI இயந்திரங்களை பயன்படுத்தலாம். தனிப்பயனாக்கப்பட்ட அனுபவம். நெட்ஃபிளிக்ஸ் அல்லது யூடியூப் போன்ற தளங்களில் உங்கள் விருப்பத்திற்கேற்ப பரிந்துரைகளை வழங்க AI பயன்படுகிறது. கல்வி. மாணவர்களுக்கு அவர்களின் கற்கும் திறனுக்கேற்ற பாடங்களை வடிவமைக்கவும் சந்தேகங்களுக்கு உடனடி பதில்களை வழங்கவும் AI உதவுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.